நகமாடிய பாதம் இது, அது நிற்காது ஒரு போதும். அட அழகண்டா அடலுக்கு தகப்பா வணக்கமுங்க. ஆட்டி வச்ச வணக்கமுங்க. நண்பர்களே, லைவ் பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நன்றாக இருக்கிறீர்களா? Messages, community moderation, live chat on. Hi, hello, வணக்கம். இது உங்கள் smart Saravanan. Welcome back to smart Saravanan channel. வாங்க எல்லாரும் ஜாலியாக பேசலாம். வாங்க நண்பர்களே, எல்லோரும் ஒன்றாய் போவோம். வணக்கம் மிஸ்டர் டிஆர், நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வந்துக்கிறீங்க, போனி பண்ணிக்கிறீங்க. ஜனார்த்தனன், ஃபோன் பண்ணலாம்னு நினச்சேன், அதுக்குள்ளே லைவ் வந்துட்டீங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஜனார்த்தனன் நல்லா இருக்கீங்களா? ஆனந்த் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஒர்க்கெலாம் எப்படி போகுது? ஏன் ரொம்ப நாள் ஆளை காணோம்? யார் ஃபஸ்ட்டு லைக்கு? ஃபஸ்ட்டு லைக்கு ஜனாவா? உன் கைராசி. எத்தனை லைக் வருது, எத்தனை பேர் லைக் வராங்கன்னு தெரியல, பார்ப்போம். அனிதா ஹாய் ஹீரோ, வணக்கம் அனிதா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? ரொம்ப நாள் ஆச்சு அனிதாவை பார்த்து. Screenshot take. Kavi hi. Kavya எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ரொம்ப நாள் ஆச்சு. சாந்தூன், நான் இன்னைக்கு எல்லாரும் வந்துட்டுக்கிறீங்களப்பா டக்கு டக்குன்னு. செகண்ட் லைக்கா? Thank you, super. எதுக்கு ஸ்க்ரீன்ஷாட் டேக்? எதுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டுன்னு தெரியலையே. இன்னைக்கு என்ன ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க போல், இது முகம் பளபளன்னு. இப்போ தான் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாகி வந்து உக்காந்தேன். 8 மணிக்கே வந்துட்டேன். வெற்றி எப்போ லைவ் வருவீங்கன்னு கேட்டார், ஆளை காணோம். இப்போ தான் இன்ஸ்டாவில் வந்து. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டீங்களா ஹீரோ? ஆ சாப்பிட்டேன். நம்பர் போட்டீங்க? ஐயோ பிச்சுரா, நம்பர் போட்டேன் நம்பர் போட்டேன், நான் சும்மா நம்பரை போட்டேன் நம்பரை போட்டேன். போய் அக்கா எங்கே போயிருக்காங்க? தம்பியை டியூஷன் வந்து பிக்கப் பண்ண போயிருக்காங்க, வருவாங்க. டைம் ஆயிடுச்சு, 9 o'clock ஆக போகுது. டியூஷன் வந்து கூப்பிட போயிருக்காங்க, வந்துடுவாங்க. என்னென்ன ஸ்பெஷல் டேவா டுடே? ஒன்றும் இல்லையம்மா. ஏம்மா சிஸ்டர் எங்கே? அனிதா சிஸ்டர் வந்து என் பையனை டியூஷன் வந்து கூப்பிட்டு வர போயிருக்காங்க. சாப்பிட்டீங்களா? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்னப்பா ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு நம்பராப்பா? என்ன நம்பர்ப்பா போட்ட நீ? கொய்யால உன்னை நான் வந்து அங்கே கத்தி எடுத்துகிட்டு வந்து உன்னை மண்டையெல்லாம் மொட்டை வச்சிருவேன். அதான் ஏன் பண்ணோம். பாப்பா தலைவா தூங்கிட்டா? பாப்பா தூங்குறான். ஸ்பெஷல் தான் இன்னைக்கு. என்ன ஸ்பெஷல் பா இன்னைக்கு?
ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லையே, நமக்கு என்ன ஸ்பெஷல் இருக்குது? எங்கே நிஷாவை காணோம்? 11 இட்லி, 11வது இட்லி சாப்பிட்டேன். 12வது எப்படியாவது உள்ளே தள்ளாம்னு ஒன்று பார்க்குறேன். குச்சி வச்சு குத்திரு, மிக்சியில் போட்டு அரைச்சி குடிச்சிரியா மொத்தமாக எல்லாம். இபாவை காணோம். ரோமன் மகாதேவன்லாம் என்ன ஆனாங்கன்னே தெரியல, வரவே மாட்டேன்றாங்க லைவுக்கு. பாண்டி கூட ரொம்ப நாள் வரல. ஹாய் சிவகுமார், லதா சிவகுமார் சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு லைவுக்கு வந்து. நான் நல்லா இருக்கேன். அண்ணா யாரையாச்சும் மிஸ் பண்ணுறீங்களா நீங்கள் உங்கள் லைஃப்பில்? நான் என் லைஃப்பில் யாரையும் மிஸ் பண்ணுறேன்? யாரையும் மிஸ் பண்ணல, எல்லாரும் என் கூடயே தான் இருக்காங்க. மிஸ் பண்ணுறதா இருந்தால் யாரை மிஸ் பண்ணுறேன்? இல்லைம்மா. அண்ணா கடவுள் சத்தியமாக நம்பர் போட்டேன், காட்டுறதே இல்லையே. தெரியலையா? உடியா உன் நம்பரே வேணாயா. சும்மா நம்பர் போட்டேன் நம்பர் போட்டேன்ற நம்பரே வரல. மல்லாட்டை சட்னி, அதாவது வேர்க்கடலை சட்னி தெரியும்ப்பா எனக்கு. மல்லாட்டானா வேர்க்கடலை சட்னியா? சரி வேணாயா, நெஞ்சிலே நிற்கையா வேர்க்கடலை, டைஜஸ்ட் ஆகாது நைட்டில். I'm good. அப்புறம் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க சிஸ்டர்? கேட்டதா சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிட்டாச்சா? காவியா சாப்பிட்டியா? நிஷா, பாண்டி, வெற்றி, ரோமன், இவா, மகாதேவன், அப்புறம் Santhosh, Sanjay, Vinod, Sivaganesan. Sivaganesan, nowadays you are not coming live தலைவா. ஆமாம், கொஞ்சம் ஒர்க்கு பிஸி தலைவா, அதனால தான் வர முடியல. சந்தூன் எப்படி இருக்க சந்தூன்? சாப்பிட்டியா? நல்லா இருக்கியா? உடம்பு எப்படி இருக்கு? I am good, I am also good, super. அண்ணா உங்கள் FB ID tell me. இதே தான், ஸ்மார்ட் சரவணனே தான். FB ID தான், இன்ஸ்டா ஐடி தான், எல்லாமே தான். உங்கள் லைவில் யாரை ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு சொல்லுங்கள். எல்லாருமே பிடிக்கும், ஈவன் உங்களை கூட. என் லைவில் இருக்க எல்லாருமே எனக்கு பிடிக்கும். ரெகுலராக நம்மக்கிட்ட பேசின்னு இருக்கிறவங்க இன்னும் ரொம்ப பிடிக்கும். எல்லாமே தம்பி தங்கச்சி தான், பிடிக்காதுன்னு எப்படி சொல்ல முடியும்? ஃபைன், thank you. Fine தலைவா. உனக்கு நீ யாரும்மா மிஸ் பண்ணுற சொல்லுமா? என்ன கேட்குற? உன்னை நான் கேட்கணும்ல, நீ யாரை மிஸ் பண்ணுற காவியா? வணக்கம் நிஷா, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஏன் 2-3 நாள் லைவுக்கு வரல நிஷா? புதுசாக லைவ் உண்டாகட்டும், நம்ம ஆளுங்க நம்ம பசங்க. ஏதோ தப்பு தப்பாக டைப் ஆயிடுச்சு. அண்ணா லைவ் கட் பண்ணிடாதீங்க. ஏம்மா எங்கே போகிற? டக்குன்னு நான் கட் பண்ணுறோமா, அர்ஜென்ட்டாக வேலை இருக்குது.
I am big fan. என்னோட ஃபேனா? நமக்கு எப்பவுமே கிராம்ப்டன் ஃபேன் தான் வீட்டில் இருக்கு. நம்ம தான்ப்பா எல்லாருக்கும் ஃபேனு, நமக்கு யாரும் ஃபேன் இல்லை. நான் மிஸ் பண்ணுறேன் என்னோட அம்மா அப்பாவை. சூப்பர். வேறு யாரெல்லாம் யாரை மிஸ் பண்ணுறீங்க சொல்லுங்கப்பா. அப்பா அம்மாவை மிஸ் பண்ணுறாரா? ஏன் எங்கே இருக்காங்க? ஊரில் இருக்காங்களா? டிஆர் அண்ணா எனக்கு உள்ளூர் காய்ச்சல் அண்ணா. ஐயோ ஏம்மா? நான் வந்தம்மா லைவ் 3 நாளாக வந்துன்னு தான் இருக்கேன். புதுசாக லைவ் வரவங்க கூட நம்ம பசங்க, நம்ம ஆளுங்க, நம்ம அண்ணன், நம்ம தங்கச்சி, இதில் என்ன யார் பிடிக்கும் யார் பிடிக்காதுன்னு கேள்வி. ஆ மை அக்கா புரியல, எதுக்கு சந்தன் மை அக்கா? அண்ணா அக்கா எங்கே? ஓ அப்படியா, சாரி டிஆர். ஸோ அதான் மிஸ் you சொல்கிறீங்களா? சரி பரவாயில்ல விடுங்க, நான் இருக்கிறேன். அண்ணன் அம்மாவுக்கு அம்மாவா அப்பாவுக்கு அப்பாவா ஃபீல் பண்ணாதீங்க. பிரசன்னா, அலைக்கடலே திரண்டு வந்திருக்கும் அனைவருக்கும், அலைக்கடல் என திரண்டு வந்திருக்கும் அனைவருக்கும், பொய்யால 10 பேர் தான் இருக்காங்க, செத்த பயலுங்க நார பயலுங்களான்ற மாதிரி 10 பேருக்கு அலைக்கடலாக திரண்டு வந்துக்கிறாங்களா? எப்படி இருக்க பிரசன்னா, நல்லா இருக்கியா? டிஆர் ஹாய் ஹலோ. என்னம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போனியா? நீ ஏன் உனக்கு மாதம் மாதம் ஏதோ ஒன்று வந்துடுது? ஓ அப்படியா, ஏன்பா என்னாச்சு? ஓ மிஸ் பண்ணது அக்காவான்னு சொல்றியா? Okay okay. Santhosh hi அண்ணா. சந்தோஷ் யாருப்பா இங்கே? நான் சந்தோஷ் யாருன்னு பார்க்கவே இல்லையே. நிஷா எனக்கு தெரியவே இல்லை, உனக்கு மட்டும் தெரியுது சந்தோஷ்னு. யார் நிஷா அந்த சந்தோஷ்? நான் எல்லாருமே மிஸ் பண்ணிடுவேன் என் லைஃப்பில், என் ராசி அப்படி. அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, ராசிலாம் ஒன்றும் இல்லைம்மா. பிரசன்னா யாருப்பா? புதுசாக இருக்காருப்பா. பிரசன்னா யாரா? புதுசுலாம் இல்லைம்மா, பழையசாமா. அவர் அவுட் ஆஃப் இந்தியாவில் இருக்காருமா. தம்பி அன்னைக்கு நிறைய நிறைய ஆர்என்டிலாம் பண்ணி கிண்டல் பண்ணியிருந்தோம், இவர் கிடையாது வேற யாரும் நம்மளை கலாய்க்கிறாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தோம். ஹாய் நிஷா, லைக் போட்டாச்சுன்னா thank you Prasanna. தாத்தாவுக்கு தாத்தா சொல்லவே இல்லை. நீ உங்கள் தாத்தா தான் மிஸ் பண்ணுறியா? லதா ஹாய். 4879 லைக்கா? ஏ 4-5 லைக்கு தான் வந்திருக்கியா, அதுக்குள்ளே 4800. வெற்றினும் வரவே இல்லையே, வருவார். நல்லா இருக்கேன் அண்ணா, நீங்கள் அக்கா எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருக்கும். தலைவா what happen I tell other day. சரி ஓகே, நோ ப்ராப்ளம். சரி வீடு பரவாயில்ல. அந்த அக்கா இல்லைன்னா எங்கள் வீட்டில் ஒரு அக்கா இருக்கிறாங்க. போயிட்டு வந்துட்டேன் அண்ணா. ஆ அதெல்லாம் அப்படி தான் அண்ணா. ஆமாம் நிஷா, பழசு தான். ஆமாம் நிஷா மேம், நான் பழசு தான் நிஷா மேம். சந்தோஷ் இல்லை, சாந்து. சாந்து தான் நீ சந்தோஷ் நினச்சிட்டியா? ஹாய் டிஆர் ப்ரோ, ஜனா ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா? நான் தான் Prasanna Ashwin. Nisha sister, life எப்படி போயிட்டு இருக்கு? ஜாப் எப்படி போயிட்டு இருக்கு? சாப்பிட்டீங்களா? ஜாப் நல்லா போகல, ஏதாவது ஒரு ஜாப் வேணும். நீங்கள் ஏதாவது ஜாப் இருந்தால் சொல்லுங்களேன். அண்ணா நீங்கள் ஒரு நீங்கள், ஆமாம் நான் ஒரு நான், நீங்கள் ஒரு நீ, அவங்க ஒரு அவங்க, இவங்க ஒரு இவங்க. இருங்க வரேன் அண்ணா, போயிடாதீங்க. ஏன் வெற்றியை கூட தானே போகிறேன். ஓகே பாய் அண்ணா, மிஸ் you. ஏம்மா எங்கம்மா அதுக்குள்ளே போகிற? நம்ம நீ எல்லாரும் மிஸ் பண்ணுறேன்னு நீ தான் எல்லாரையும் மிஸ் பண்ணினே இருக்கிறல்ல. வெயிட் பண்ணு. ஹாய் நிஷா குட்டி தங்கச்சி, செல்ல குட்டி வந்துட்டாரியா. இவர் ஒரு பெரிய இவர், இவர் ஒரு இவருப்பா. இவர் ஒரு இவரு, அவர் ஒரு அவரு. அந்த மாதிரி சொன்னால் யாருன்னா பேண்டு கிட்ட அவுத்துற போகிறாங்கப்பா. நமக்கு என்ன பெரிய ஜாப்பு, எனக்கு இன்னும் பெருசாக தெரியும். மரத்தை கொடுத்தா அதில் ஏதாவது செய்வேன், அதுக்கப்புறம் எனக்கு என்ன பெருசாக தெரியும். ஹாய் டிஆர் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? அவருக்கு என்னப்பா, அவர் ஸ்ரீலங்கா ஒரு கலக்கு கலக்கினார். இவர் பேர் பீதாம்பரம். யார் பேர்ப்பா பீதாம்பரம்? உன் பேரா? ஓ, மாறன் பேர் இனிமேல் பீதாம்பரம்னு மாத்திட்டாருப்பா. இனிமேல் இன்று முதல் அவர் மாறன் இல்லை, பீதாம்பரமும். அண்ணா ஒரு பெரிய சம்பவம் நடந்து போச்சு. என்னப்பாச்சு? என்ன சம்பவம்? கல்யாணம் எதனா பண்ணிட்டியா? சொல்லாம கொள்ளாம. அனிதா வந்தாங்க, ஆளை காணோம். Anitha sister, nothing special, work தான். என்னப்பா நீ அப்படி சொல்லிட்ட? பயங்கர ஸ்பெஷல் நீ தான் அங்கே ஸ்ரீலங்காவில். என்ன சம்பவம்ப்பா, பெரிய சம்பவம் நடந்துச்சுன்னு சொல்கிற? பிரசன்னா யாருமே இல்லையா? அண்ணன் இருக்கிறேன், கொஞ்ச நேரத்தில் அக்கா வந்துடுவாங்க. அனிக்குட்டி, அனி எங்கே தெரியலம்மா, வந்தாங்க காணோம். கத்தாரில் நான் எங்கே போய் கல்யாணம் பண்ணுறது? ஏன் கத்தாரில் பொண்ணுங்களே இல்லையா? ஹாய் வினோத், இப்போ தான் சொன்னேன் வினோத் ரொம்ப நாள் ஆளை காணோம். பாண்டி வரவே இல்லை, என்ன ஆச்சுன்னு தெரில. பாண்டிக்கு கூட கேட்கணும். ரோமன் மகாதேவன் வரல, ரபி வரல. ஏன்ப்பா, ஏன் வினோத் என்ன ஆச்சு கோவம்? கவி நானும் இருக்கேன். ஆமாம் நாங்கெல்லாம் இருக்கோம் கவி, யாரும் இல்லைன்னு சொல்கிற. எவ்வளோ பேர் இருக்கோம் இங்கே? இத்தனை அண்ணனுங்க இருக்கிறோம், அக்காங்க இருக்கிறாங்க பாரு. நாளைக்கு எனக்கு கல்யாணம், ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்துருங்க. கையெழுத்து போகிறதுக்கு இல்லை, எனக்கு பதிலாக அடி வாங்குவதற்கு. Pandi power Pandi. Hello hello, mic testing 1 2 3. ஜனாவா? ஆமாங்க, அவர் இங்கே தான் இருக்கார், வாங்க. நான் அப்படியே கொத்தா குச்சி வச்சுக்கிறேன்னு சொல்கிறேன். வணக்கம், thank you dear அண்ணா. எல்லாருமே இருக்கிறோம்மா, நீ ஃபீல் பண்ணவே பண்ணாத. இங்கே அண்ணனுங்க நிறைய பேர் இருக்கிறோம், அக்காங்க இருக்கிறாங்க. ஹிபா காணுமே, ஹிபா தங்கச்சியை காணும்.
அண்ணா இல்லை தம்பி, சிறுக்குள் ஒரு அண்ணா இல்லையா தம்பியா, சிறு குழந்தையே இவ்வளோ மெசேஜ் பண்ணுது. இங்கே ஜெஸ்கி டிரைவ் பண்ணும்போது இங்கே நேவி ஐடி கேட்டாங்க, கொடுக்கும்போது மிஸ் ஆகி மொபைலு பர்ஸோடு தண்ணியில் விழுந்து. ஐயோ ஐயோ, கேர்ஃபுல்லாலே எடுக்கணும். அப்புறம் தண்ணி உள்ள போய் எடுத்தீங்களா? வெற்றி வெற்றி அண்ணாத்த இருக்காங்க, ஏன் ஃபீல் பண்ணுறீங்க? ஆ, வெற்றி அண்ணன் இருக்கிறாருமா, நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு. வெற்றி அண்ணன் வந்தோடனே நீ சொல்லு, ஆய் வெற்றி அண்ணான்னு மட்டும் சொல்லு. அப்புறம் பார் காவியா, உனக்கு இன்ஸ்டா ஐடி வாங்கி உன் இன்ஸ்டாவில் பேசிக்கினே இருப்பார். டிஆர் ப்ரோ பொய் சொல்லாதீங்க. ஆமாப்பா, சிறு குழந்தை, 3 மாதம் தான் ஆகுது பிறந்து. 3 மாதத்துல அவர் எழுந்து நடக்க ஆரம்பிச்சிட்டாரு, ஃபோன் நோண்ட ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் பர்ஸு நனைஞ்சிருச்சா? ஐயோ பர்ஸு நனைஞ்சிருச்சா எப்படி கேட்டால் அதான் குழந்தை, சிறு குழந்தைல தெரியாது. ஹாய் நிஷா அண்ணா. பிரசாந்த் யாரு? பிரசாந்த் இல்லைம்மா, பிரசன்னா. ஆமாண்ணா, சர்வீஸ் பண்ணி இப்போ தான் மொபைல் வாங்கிட்டு வந்தேன். ஓ, ஃபோன் தண்ணியில் வந்து ஈரமாயிடுச்சா ஃபோனு? அதுக்கப்புறம் ரத்தத்தின் ரத்தமே நீ உடன்பிறப்பே சாங் பாடுவார். ஆமாம் நிஷா, பெரிய பெரிய விஷயம்லாம் நடக்குது நிஷா. எப்போ பார்த்தாலும் இன்ஸ்டால தான் இருக்கிறாரு. வெற்றி பாத்தியா? ஆக மொத்தம் ஆள் என்னாச்சுன்னு கேட்கல. நீ சேஃபாக தானே இருப்ப. மாற அண்ணன் என்ன பண்ணுறீங்க? வெற்றி ஆ அண்ணா, அண்ணி எங்க? மாறன் அண்ணா இருக்கார். மாறண்ணா நிஷா காய் சொல்லிட்டாரா? என்ன வெற்றி, எப்போ பார்த்தாலும் இன்ஸ்டாலே இருக்கிற? வெற்றி இன்னைக்கு ஃபுல்லாக இன்ஸ்டால இருந்தேன், நேற்றும் பார்த்தேன் இன்ஸ்டால இருந்தேன். இன்ஸ்டாகிராம் என்றால் என்ன எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க. அது என்ன கலரில் இருக்கும்? அதுவா கருப்பு கலரில் இருக்கும். அப்படி அண்ணா, வெற்றி இன்ஸ்டாலேயே இருக்காரு. ஆமாம் ஜனா ப்ரோ, என்னை கண்டுக்கவே மாட்டீங்களே ஜனா ப்ரோ. பிரசன்னாக்கு கொஞ்சம் ஒரு ஆய் சொல்லுங்களேன் ஜனா ப்ரோ. ஆமாம், அவர் கல்யாணம் பிஸி, நாளைக்கு அவருக்கு ரிஜிஸ்டர் இல்லை, நாளைக்கு காலைல அவருக்கு கல்யாணம், அதனால் பிஸியாக தான் இருப்பார். ஹாய் கவி. இன்ஸ்டா இளவரசன் வெற்றி, இன்ஸ்டாவின் இளவரசன் வெற்றி வருக வருகவா. மாறண்ணா, குட்டி தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லை மாறண்ணா, நடந்தா கூட கூட வருது மாறண்ணா, படுத்தா அதுவும் கீழே படுத்துக்குது மாறண்ணா, உக்காந்தா அதுவும் உக்காந்துக்குது மாறண்ணா. ஹாய் அண்ணா. ஹாய் டிஆர் வெற்றி, எனக்கு குளிர் காய்ச்சல்பா. பிரசன்னா, எங்கள் ஊர் இன்ஸ்பெக்டர் பெயர் அதான், கொஞ்சம் பயம். அந்த பயம் இருக்கணும். Prasanna inspector of police.
புரியுதா? சரவணன் சிபிசிசிசி என்ன பதில்? சிபிசிஐடியா? சிபிஎஸ்ஐடி நான். நிஷா அப்படியா? சொல்லவே இல்லை நிஷா. நீ பார்க்கலையா? கோயம்புத்தூர் ஃபுல்லாக நோட்டீஸ் வச்சு ஒட்டி வச்சுக்கிறாங்க, நீ பார்க்கலன்ற. ஜனார்த்தனன் ஹாய். ஜனார்த்தனன் ஹாய். சாரிண்ணா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாரிண்ணா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? அப்போ ரெஜிஸ்டர் மேரேஜ் உண்மைதான் போல. ஆமாம் அண்ணா, டீ குடிக்க பிஸ்கெட் வாங்க ஃப்ரெண்டை அனுப்புனேன், அவன் விழுந்துட்டான் பைக்கில் போகிறப்போ. பிஸ்கெட் வாங்குறதுக்கு நீ ஏன்பா கடைக்கு அனுப்பிச்ச? அப்புறம் என்னாச்சு? டீ குடிக்க பிஸ்கெட் வாங்க ஃப்ரெண்டை அனுப்புனேன், கீழே விழுந்துட்டாரா? அடிபட்டுச்சா? டீ கீழே ஊற்றிச்சா? குட்டி தங்கச்சி எங்கே போனேன்? அனிதா இருக்காங்களா? அனிதா வந்தாங்க ஆளக்கா. அதே நீ கேட்குற அனிதா இருக்காங்களான்னு. வெற்றி நிஷா கேட்டியா? அனிதா இருக்காங்களான்னு கேட்குறாரு. இருக்கிறவங்களெல்லாம் விட்டாரு. இன்னைக்குள்ள 5 மணிக்கு, இன்னைக்கு காலையில் 5 மணிக்கு குளிர் காய்ச்சல். நான் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். அப்படியா? இப்போ அம்மா வீட்டில் தான் இருக்கியா? மாறண்ணா உடம்பு சரியில்லைண்ணா. ஓ சாரி நிஷா, உடம்பு பார்த்துக்கோப்பா. ஓ குட்டி தங்கச்சி, உன் மேலே கோவம். நான் மெசேஜ் பண்ணுனா ரிப்ளை பண்ணலை. எங்கே என் பாசமலர் அக்காவை காணோம்? அக்கா தம்பியை டியூஷன்லேருந்து பிக்கப் பண்ண போயிருக்காங்க, வருவாங்க. மாறண்ணா என்னை பார்க்க நீங்கள் இன்னும் கிளம்பவே இல்லையே, கிளம்பி வாங்க, எனக்கு உடம்பு சரியில்லை. அப்புறம் என்ன வெறும் டீயை தான் குடிச்சிட்டு பிஸ்கட் இல்லாமல் கீழே வந்து அடிபட்டுதா இல்லையா? பாவம். பிரசன்னா, அந்த சம்போ சிவ சம்போ சாங் தெரியுமா? அதில் அவர் ஓடும்போது செயின் அறுந்து கொடுப்பாரு. அந்த இடத்துல நீங்கள் அறுத்து தாங்க. ஓ, அந்த செயின் அறுத்து ஒன்று கொடுக்கணும் நீங்கள் கல்யாணம் பண்ணுறதுக்காக. நீ கல்யாணம் பண்ணா பண்ணு, பண்ணாமல் போயா, உனக்காக நாங்கள் செயின்லாம் தரணுமா? மனையில் நினைச்சியா? அதான் ஜுரமான்னு கேட்குறேன். அப்படி இல்லை மாறாண்ணா, சிஸ்டர் ஃபோன் பிடுங்கிட்டு போயிட்டாங்க, அதான் அண்ணா. வெற்றி நிஷா கிளம்பி வரேன் டக்குன்னு. எதுக்குப்பா வந்து என்ன பண்ண போகிறேன்? அஜ்மீர் நிற்பார் முன்னாடி, விறு விரு மாண்டி விரு மாண்டின்னு போ. என்ன ப்ரோ, யார் செயின் அறுத்துறணும் சொல்லுங்க ப்ரோ, அறுத்துருவோம். வீட்டுக்கு வரவா? இல்லை மாறண்ணா, அப்படிலாம் பண்ணலை, திடீர்னு வந்துருச்சு.
வா வெற்றி. அடி எல்லாம் இல்லை அண்ணா, அவன் ஒரு மென்டல் ஸ்டாண்டை போட்டு பைக்கில் போயிட்டுருக்காரு. அடி எதுவும் படல. சரி விடு. நீ கேட்டியே பிஸ்கெட் வாங்கணும்னு அவசரத்தில் போயிருப்பாரு. அதில் ஸ்டாண்டு தட்டை மறந்துட்டு இருப்பாரு. வாங்க மாறண்ணா வாங்க. வரேன் நிஷா, கண்டிப்பாக வரேன். உன்னை யாரு கண்டிப்பாக உன்னை யார் கூப்பிட்டது? யார் வெற்றி கேட்குறியா?
உருகி சொல்லுங்கள்.
ஏன்னா கோச்சிக்காதீங்க மாறண்ணா, முடியல எனக்கு அழுகழுகா இருந்துச்சுன்னா. அது எங்கே இங்கே இருக்கு? ஐயோ மாறன் சார் சாரி. ஆமாம் சார், நிஷா என்னை கூப்பிடலை, நான் கூப்பிட்டேன். என்னை பார்க்க வாங்கப்பா எல்லாரும். நான் கூப்பிட்டேன், என்னை பார்க்க எல்லாரும் வாங்கப்பா. எல்லாரும் சாப்பிட்டீங்களா சொந்தங்களே? நான் சாப்பிட்டேன்ப்பா, சில்லி பரோட்டா. அக்கா எங்கன்னா? அக்கா கிட்ட சொல்லணும். அக்கா கிட்ட என்னம்மா சொல்லணும்? உடம்பு சரியில்லைண்ணா சொல்கிறேன். அக்கா வந்துன்னு இருக்காங்க. நான் வந்து சில்லி பரோட்டா சாப்பிட்டேன். வெற்றி அனிதா வேணுமா உங்களுக்கு? ஆமாம், வந்தவொடனே அனிதா எங்கன்னு கேட்டார். இப்போ இன்ஸ்டால தான் இருக்கிறாரு, என்ன கதைன்னு தெரியல. அனிதா வந்தாங்க, வந்துட்டு போயிட்டாங்க, என்னன்னு தெரியலையே. முடியலண்ணா, நான் என்ன பண்ணுறது? குட்டி தங்கச்சி ஒரு நாளாச்சும் ஃபோன் பண்ணி பேசியிருக்கியா என்கிட்ட சொல்லு. நிஷா சிஸ்டர் ஹாஸ்பிட்டல் போ, ஹாஸ்பிட்டல்னு சொல்லுங்கள். நிஷா சிஸ்டர் ஹாஸ்பிட்டல் போக சொல்லணுமா? இட்லி சாப்பிட்டீங்களா? சூப்பர். பிரசன்னா உங்கள் ஏஜ் என்ன? என்ன பொண்ணுங்கன்னு பார்க்க போகிறீங்களா? பிரசன்னா ஏஜ் எல்லாம் கேட்குறீங்க, ஏன் ஏஜ் கேளுங்களேன். ஃபோன் போட்டிருந்தா நீங்கள் பார்க்க வந்துடுவீங்களாண்ணா? கண்டிப்பாக நான் வருவேம்மா. யார் என்ன கேட்டியா? ஓ மாறனை கேட்குறியா? அனிதாவை மாறிவிட நான் ரெடி. அனிதாவா மாறிவிட மாற ரெடி. பாப்பா தான் வேணும் நிஷா. பாப்பா தான் வேணுமா? எந்த பாப்பாப்பா வேணும்? அனிதா வந்தாங்கோ போயிட்டாங்கோ. ஆமாம், எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லுங்க. எந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்லுங்க. பிரசன்னா வராராம் கத்தார்லேருந்து, ஜனவரி 26. ஜனா 26 வயசா. ரேவதி ஹாஸ்பிட்டலாம் வர்றா. ரேவதி ஹாஸ்பிட்டலாம் கட்டி வச்சுக்கிறாங்களா?
ஓகே அண்ணா, உங்கள் ஏஜ் 18ன்னு எனக்கு தெரியும். தெரியுமா? சொல்லக்கூடாது வெளியில் வயசு. சாரி சாரி அண்ணா, பிரசன்ன அண்ணா சாரி. அவர் சின்ன பையனா? ஓகே நிஷா. மாறண்ணா, நீங்கள் இப்படி சொல்லுவீங்கன்னு நினச்சி பார்க்கல நான். டிஆர் ப்ரோ அண்ணா ஏஜ் 16 தான் ஆகுது. இப்போ 18ப்பா. 16னா நான் அப்புறம் சைல்டு இதில் தான் கிட்ஸ் மேக்கிங் வீடியோ தான் போட முடியும். நான் இப்போ அடல்ட்டு. இப்போ வரல. ஓ தங்கச்சி, உன்னோட பேச பிடிக்கல. பத்தியா, பேச பிடிக்கலையாம். கேட்டுக்கோ. ஜனா கோச்சிக்கிட்டீங்களா? பேசுங்க ப்ளீஸ். ஜனாலாம் கோச்சிக்க மாட்டார், நீ வேற. ஜனாலாம் என்ன மாதிரி இந்த மானம் ஈனம் சூடு சுரணை வெக்கம் ரோசம் எங்களுக்கு எதுவுமே இல்லை. அப்படி தொச்சி போட்டு வந்து அப்படின்னு அப்படி தானே ஜனா நம்பலாம். இப்போ மேரேஜ் லைஃப்பில் ஜாலி. அவங்க வீட்டுக்காரர் ஊருக்கு போயிட்டாருப்பா. என் நம்பர் அனுப்புகிறேன், ஃபோன் பண்ணுறியா? பண்ண மாட்டேன்ப்பா. அவங்க அண்ணன் திட்டுவார் ஃபோன் பண்ணா. இப்போ மேரேஜ் லைஃப் அண்ணா, நீங்கள் இன்று முதல் அடல்ட் அண்ணா என்று. ஓ அண்ணா, நீங்கள் இன்று முதல் அடல்ட் என்று அழைக்கப்படுவீர்கள். அடல்டுன்னு நான் அலை அலை. என்னை அழகாக கூப்பிட்றது யார் யார் தெரியுமா? நிஷா, இபா, ஆஹா அவங்களெல்லாம் விட அழகா பிரியா மச்சான்னு கூப்பிடுவாங்க. அப்புறமா அனிதா ஹீரோன்னு கூப்பிடுவாங்க. மேகா கூட கூப்பிடுவாங்க மாமான்னு. அவங்களும் ஆளக்கானோம். அண்ணா நாங்கள் இப்போது அடிச்சுப்போம், நாளைக்கு சேர்ந்துக்குவோம், இதுதான் பாசம். உங்களை யார் பண்ண சொன்னது? என் குட்டி தங்கச்சியை பண்ண சொன்னேன். உங்கள் குட்டி தங்கச்சி நான் சொன்னால் தான் பண்ணுவாங்க, இல்லைன்னா பண்ண மாட்டாங்க. நோ பாப்பா. நிஷா நிஷா நான் கோச்சுக்கு இல்லையே, ஏன் அப்படி பேசுறீங்க? என்னாச்சு உங்களுக்கு? மான ரோசம் வெக்கமான ஒரு பக்கம் இல்லை தான் அண்ணா. நான் கோச்சிக்க என்ன பிரச்சனை உங்களுக்கு சொல்லு? உங்களுக்கு எனக்கு என்ன பிரச்சனை ஆச்சுன்னா கோச்சிக்கிறது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் எவ்வளோ ஆளைய கொய்யால, எவ்வளோ ஆளையா கொய்யாலன்னு கூப்பிடவே அதை சொல்லவே இல்லை. குட்டி தங்கச்சி பேச்சு மாத்தாத. அண்ணா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ஜனா ப்ரோ தானே எழுதினாரு? ஆஹா, அது ரோமன் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுனது.